Bargur தொகுதியில் பண்டசீமனூர் கிராமத்தில் ஊராட்சி மன்ற புதிய அலுவலகம் திறப்பு விழா. செப்டம்பர் இருபத்தி ஏழு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் தெற்கு ஒன்றியம் பண்டசீமனூர் கிராமத்தில் புதிய ஊராட்சி மன்ற அலுவலகம் மற்றும் மொட்டாரப்பள்ளி கிராமத்தில் பகுதி நேர நியாய விலைக் கடை திறப்பு விழா கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே மதியழகன் எம்எல்ஏ கலந்து கொண்டு புதிய ஊராட்சி மன்ற அலுவலகத்தை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மகேந்திரன், ஒன்றிய செயலாளர் அறிஞர் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே கே கிருபாகரன், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் லட்சுமி பிரியா, மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் ராஜா, மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் ரவிராஜ், ஒன்றிய துணை செயலாளர் ராஜ் என்ற ராஜதுரை, ஒன்றிய பொருளாளர் குப்புசாமி, பர்கூர் தெற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் துரைராஜ் உள்பட ஏராளமான ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக ஊராட்சி செயலர் நரேஷ்குமார் நன்றி கூறினார்.